நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
கருங்கண்ணி புனித அந்தோணியார் ஆலய தேர்பவனி நிகழ்ச்சியில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி 1000 பேருக்கு சுட சுட மட்டன் சாப்பாடு. நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டியை அடுத்த கருங்கண்ணியில் பழமை வாய்ந்த புனித அந்தோணியார் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டின் முதல் செவ்வாய்க்கிழமை முன்னிட்டு சென்ற ஆண்டுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் திருத்தேர்பவனி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் மிக்கேல் சம்மனசு, தேவமாதா, அந்தோணியார் உள்ளிட்ட சொரூபங்கள் தேரில் எழுந்தருளின. முன்னதாக ஆலய பங்குத்தந்தை டேவிட் செல்வகுமார் தலைமையில் சிறப்பு திருப்பலியை செய்து வைத்தார். ஆலய வளாகத்திலிருந்து துவங்கிய தேர்பவனி முக்கிய வீதிகள் வழியே சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து வண்ணமிகு வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் ஜாதி மத பேதமின்றி சுமார் 1000 பேருக்கு சுட சுட மட்டன் சாப்பாடு வழங்கப்பட்டது.